மாடு கயிறு வாங்கலாம், கயிறு வாங்கலாம். டேய் டைம்.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட்ஸ் now.
ஓகே. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி கவி அரசனவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு
நட்பே துணை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி கவி அரசனவரது அரசன் காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலைகளை உடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருமயம் இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
நட்பே துணை இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசக துணையோடு ANA நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிங்கமுனாருக்கு அருகாமையில் இருக்கின்ற
மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திட திருமயம் ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காலையில் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
முந்தைய சுற்று களமாடிய திருவாடானை நகர் AMS நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட விழா குழுவின் சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்போடு களமாடிய ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் 18ஆம் மாட்டினுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்க கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை
முந்தைய சுற்றில் சிறப்போடு களமாடிய ராமநாதபுரம் மாவட்டம் 448 கிராமங்களை உள்ளடக்கிய கொண்டையான் கோட்டை மறவன் தூவல் நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்தி காளையுடைய உரிமையாளருக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசினை வாரி வழங்க கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக முருகேஷ் வாங்க போற. முருகேஷ்
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
முருகேஷ் வாங்க முருகேஷ்.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
பஞ்சாயத்து சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலை களம் இறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 6 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
சிவகங்கை மாவட்டம் வட்டிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மருதி அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தம்பி கருப்பு பெண்டு இப்படி சொல்லக்கூடாது, உட்காரக்கூடாது. இப்படி சீட்டடிகள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட
புதுகை மண்டலத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு
நட்பேதுணை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் சார்பாக திருப்பத்தூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் ஆர் சிவா அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற
மருதிப்பட்டி
கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. தம்பி குதிக்க கூடாது, குதிக்க கூடாது சொல்லிட்டேன். 2 வாணி கொடுத்தாச்சு, இன்னி வாணி கிடையாது.
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் சார்பாக திருப்பத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் ஆர் சிவா அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆர் கணேசன் காவல்துறை சென்னை GKS Raman finance Keezhachivalpatti சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக இளைய ஆத்தங்குடி KS Kari Bharathi Raja KS Vel சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஆர் கணேசன் காவல்துறை Chennai GKS Ram G finance Keezhachivalpatti சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக இளையாத்தங்குடி KS Kari Bharathi Raja KS Vel சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அப்போ அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழி விடுங்க, வண்டியெல்லாம் கிளியர் பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் போற இடத்துல நிக்கிற ஆம்புலன்ஸ் முன்னாடி இருக்கிற வண்டியெல்லாம் எடுத்துருங்க.
ஓரமான பாட்டு.
ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி வண்டி எடுத்துருங்க.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். சிங்கம்புணரி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவி அரசனபரது
அரசன் காளை மிக
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நகர் ஸ்ரீ இந்திர முனீஸ்வரர் துணையோட நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை சீமை சிங்கம்புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி
கவி அரசன் அவர்களது அரசன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
திருமயத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
மரணங்களை முத்தமிட்ட மா மன்னர் புகழ் ஓங்கிட சிவகங்கை மாவட்டம் சிங்கமினாரிக்கு அருகாமையில் இருக்கின்ற மருதிப்பட்டி கவியரசன் அவர்களது அரசன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
புதுக்கோட்டை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள்
திருமயம் ஸ்ரீ இந்திரமுனீஸ்வரர் துணையோடு
நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி மண்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திடா காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை வெட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற தூக்க கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் வாங்கிட மருதிப்பட்டி மன்னன் எங்கள் வீட்டு சிங்கம் அன்பு அண்ணன் கவி அரசன் அவரது அரசன் காய் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசக துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் மானகிரி மருது தேவா காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சூரக்குடி செகுட்டையனார் மயில்ராயன் கோட்டை நாடு சந்தி வீரன் குழுவினுடைய நம்பிக்கை நட்சத்திர வால்பொடி வீரர் அன்பு அண்ணன் அரவிந்த் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். தம்பி குனிய கூடாது.
கடைசி 5 நிமிடம்.
சீக்கிரம் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை திருமயம் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த எல்லோ கலர் கேபிள் சவுண்ட் வச்சிருங்க. எல்லா ஜோரா சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து.
சமயத்திலே ஆடுகளத்தை கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம் புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை கட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
பருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடார்.
அன்பு அண்ணன் கவி அரசன் அவரது அரசன் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
எல்லாம் சீட்டீர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம் புணரிக்கு அருகாமையில் இருக்கின்ற
மருதிப்பட்டி
கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம்
திருமயம் நகர் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு
நட்பே துணை நண்பர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம் பட்டி சிங்கம் அவரது பெரியவர் காலை மிக காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாலுகா பூங்குன்ற நாடு சாம்பிராணி வாசக துணையோடு ஏஎன்ஏ நண்பர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
நல்லா சோர சீட்டீர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
மருதிப்பட்டி மன்னன் கவி அரசன் அவரது அரசன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பே துணை நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது பெண்களின் குரவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு சத்தத்தை காண எங்க சீட்டீர்கள், எழுதுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட் 4 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிங்கம் புணரி நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற
மருதிப்பட்டி
கவி அரசன் அவரது அரசன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரோம் என்ற நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் நகர் ஸ்ரீ இந்திர முனீஸ்வர துணையோடு நட்பேதுணை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா? தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ். சிவகங்கை மாவட்டம் வெள்ளையரை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி கவியரசர் அரசன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
மருதிப்பட்டி வன்னின் வைந்தர் கவியரசன் அவரது காலை அரசன் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சிறப்பாக விளையாடிய.